Hi guys, அனைவருக்கும் வணக்கம். நான் Manikandan PR, educator for UPSC and TNPSC exams. So Voice of MPR சேனலில் உங்களை வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த HMPV virus அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது, அதாவது ஹியூமன் மெட்டா நிமோனோ வைரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஐயோ இது பெருசாக குழந்தைங்களுக்கு பாதிக்குமோ, திரும்ப கோவிட் மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துருமோ, மாஸ்க் போடுவோமோ, லாக்டவுன் வந்துருமோ, இந்த வைரஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுன்றது தெரியலையே, இதுக்கு வேக்சின் இருக்கா இல்லையா, அது இல்லாத இந்த வைரஸை நம்ம ஸ்டாப் பண்ண முடியுமா, ஆன்டிபயாட்டிக்ஸ் இருக்கா, இதுக்கான சிம்டம்ஸ் என்ன, எல்லாத்தையும் பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னென்னா, இதை பற்றி எந்த பயமும் உங்களுக்கு வேண்டாம். இதை பற்றி நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை பெருசாக. இதோட சிம்டம்ஸ் என்ன, குழந்தைங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுமா, இல்லை எந்த மாதிரியான ப்ரொடெக்ஷன் மெஷர்ஸ்லாம் நம்ம அதுக்கு முன்னாடி எடுக்கணும், எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இந்த virus as we know, first இந்த வைரஸ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சைனாவில் தான் ஸ்ப்ரெட் ஆச்சு. சைனாவில் இது ரொம்ப பெருமளவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு நிறைய பேர்த்த அச்சுறுத்துதலாக தவறுதலான ஒரு பார்வை என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த சோஷியல் மீடியாக்களையும் மற்றும் நியூஸ் மூலியமாகவும் ஸ்ப்ரெட் ஆகுது. இது ஆக்சுவலி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், ஒரு ரெஸ்பிரேட்டரி வைரஸ் தான். அதாவது மூச்சு விடுறதுல சில ப்ராப்ளம் ஏற்படும். அதாவது ஒரு நார்மலான காமனான ஒரு கோல்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா? நமக்கு ஒரு காஃப் வருது, ஒரு நார்மல் கோல்டு எப்படி வருமோ அதே மாதிரியான ஒரு டைப் ஆஃப் வைரஸ் தான் இது. இது 2001 தான் சயின்டிஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. இது இந்த மீசில்ஸ், மம்ஸ் அப்படின்னு சொல்லிற மாதிரியான வைரல் டிசீசஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த ஃபேமிலியை சேர்ந்தது தான் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மெட்டானிமோனோ வைரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த நம்மளுடைய HMP அப்படின்னு சொல்லக்கூடிய வைரஸுங்க. இது நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி ஆர்கன் இருக்கு இல்லையா, அதாவது நம்மளுடைய நுரையீரல் பகுதிகள் மற்றும் அந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இது இன்ஃபெக்ஷனை பெருமளவில் கிரியேட் பண்ணும். இது மேக்ஸிமம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வின்டர் டைமில், குளிர் காலத்தில் தான் இந்த டிசீஸை நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதிகமான அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 2001 ஸ்ப்ரெட் ஆனதுலேருந்து அதிகமான அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகுறது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த காஃபு, கோல்டு இது வாயிலாக தான். அண்டு முக்கியமாக நீங்கள் யோசிக்கிற மாதிரி சில்ட்ரன்ஸ்க்கும் அண்ட் ரொம்ப எல்டர்லி பீப்புள், ரெண்டு விஷயத்தை நல்லா நோட் பண்ணணும். ஒன்று குழந்தைகளுக்கு மற்றும் ரொம்பவும் வயதானவர்களுக்கு, சரிங்களா? எல்டர்லி பீப்புள் அண்ட் சில்ட்ரன்ஸ், இவங்களுக்கு தான் இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகமான அளவுக்கு இந்த வைரஸ் ஆனது ஸ்ப்ரெட் ஆகும். இது என்ன பண்ணுன்னா நம்மளோட இம்யூன் சிஸ்டம், அதாவது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை கொஞ்சம் பாதிப்புக்குள்ளாக்கும். கொஞ்சம் சில இம்யூன் சிஸ்டத்தில் சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அந்த இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் நமக்கு வந்திருக்கா அப்படின்றத எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம், சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருமல் இருக்கும், ரன்னிங் நோஸ் இருக்கும், அதுக்கப்புறம் மூச்சு விடுறதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், தொண்டை வறண்டு போய் காணப்படும், வீசிங் மாதிரிலாம் வரும். அண்ட் கையில் ரேஷஸ் மாதிரிலாம் சில பிரச்சனை, அப்படியே தோலில் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி அந்த ஸ்கின் டிசீஸ் வந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ அப்படியே உங்களுக்கு இதெல்லாம் இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுமே.
நார்மலான ஒரு விஷயம் தாங்க. நீங்கள் தலைவலிக்குதுன்னு நினச்சிங்கன்னா தலைவலிக்கும். நார்மல் ஃபீவர் கோல்டுக்கே இது எல்லாமே வரும். ஸோ அதே சேம் தான் இந்த வைரஸ்க்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் பெருசாக வரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ பயப்பட வேண்டாம், சரியா? ஸோ டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க என்ன அப்படின்றது நம்ம பார்ப்போம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இது வந்துச்சு அப்படின்னா, இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, கோல்டு வந்தால் மாத்திரை போட்டால் 7 நாளில் சரியாயிடும், மாத்திரை போடலனா ஒரு வாரத்தில் தானாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அதே தான், ரெண்டு ஒன்று தான் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த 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 இன்ஃபெக்ஷன் வந்துச்சு, வைரல் இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா 3லேருந்து 6 நாட்களுக்குள்ள தானாகவே சரியாயிடும் ஆட்டோமேட்டிக்காகவே. அதாவது வீட்டிலேருந்தே நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இது தானாகவே சரி பண்ணிக்க முடியும் இந்த வைரஸ். ஏன்னா 2001 கண்டுபிடிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் அப்படியே பரவலாக இருக்க தான் செய்யுது. இது தானாகவே சரியாயிடும், அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக பிரச்சனை வராது. அப்படி மீறி ஏதாவது வந்துச்சுன்னா சில மெடிக்கல் ரெக்யர்மெண்ட் நமக்கு இருக்கும். ஸோ அதை வச்சு இந்த வைரல் டிசீஸ் அந்த இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்மளுடைய அந்த லங் இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்மளை என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்னா சரி பண்ணிக்க முடியும். இது பரவுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பரவும். எப்படி பரவும்? யாராவது ஒருத்தருக்கு ஆல்ரெடி பாதிப்புள்ளாகி இருந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்ப்ரெட் ஆகும். ஓகே, ஸோ அவங்ககிட்ட இருந்து நமக்கு ஸ்ப்ரெட் ஆகும். மாஸ்க் போடுறது மூலியமாவோ, இல்லை தொடுதலை தவிர்த்தாலோ, இல்லை பக்கத்தில் யாராவது தும்முனா அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதோ, ஹேண்ட் ஷேக் பண்ணுறது, ஹக் பண்ணுறது, டச் பண்ணுறது, இந்த அவங்க யூஸ் பண்ண ஃபோனை, கீபோர்ட்ஸ் இதை நம்ம யூஸ் பண்ணாவோ, அந்த நோஸ் மூலியமாவோ, ஐஸ் மூலியமாக.